Hi use, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். அதாவது இன்பிரீடு, அதாவது நம்ம வளர்க்குற சேவல் கோழிங்களுக்கு இன்பிரீடு எப்படின்னு, ஏன்னா இன்பிரீடு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அது இல்லாமல் இன்பிரீடு பண்ணலாமா பண்ணக்கூடாது, எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து விஷயம் தெரியாமல் சில விஷயங்கள் கேட்கும்போது ஓ இதுவும் இருக்குது போல இருக்குன்னு சொல்லிட்டு ஆர்வம் இருக்குதான். இதே மாதிரி தான் நானும் இருந்தேன். அப்போது இன்பிரீடுன்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், இது இன்பிரீடில் சேவல் அப்படின்ட்டு. என்னடா இன்பிரீடு சொல்கிறாரு, இன்பிரீடுன்னா உள் பிரீடு அப்படி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ அவர் என்ன சொன்னாப்புல, இன்பிரீடு என்னன்னா ஒரே லைனேஜ் சேவலையும் ஒரே லைனேஜ் கோழியுமே போட்டு ஒரே இனமாக ஒரே லைனேஜாக ஒரே வழிகாலாக ஒரே பிளட் லைனாக ஆக்கி வைக்கிறது தான் இன்பிரீடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு சொன்னாப்புல. அதாவது 100 கோழிங்க வைக்கிற இடத்துல ஒரே லைனேஜில் ஒரே சேவல், அதாவது அம்மாவுக்கும் பையனுக்குமே போட்டு ஒரே இனமாக மிக்ஸ் பண்ணி அதுக்கு வர பிள்ளைங்களை எடுத்து அதுக்கும் அப்பாவுக்கோ இல்லை அம்மாவுக்குமே போட்டு அது ஒரே லைனேஜாக மிக்ஸ் பண்ணி அப்போ அதை மட்டுமே, அதாவது 100 கோழி வைக்கிற இடத்துல இதில் உருவாக்கி ஒரு 5 சேவல் கோழியில் மட்டும் பத்தமாக வச்சுக்கிட்டோம்னா அது நமக்கு ஒரு வயக்காட்டில் வந்து விதை நடுறதுக்கோசரம் விதை உற்பத்தி பண்ணுவாங்களே அந்த மாதிரி ஒரு விதை, புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு விதை அது, அதை வச்சு நம்ம எவ்வளோ வேணாலும் உற்பத்தி பண்ணிக்கலாம். அது வந்து ஒரே பிளட்டாக இருக்கும். அதாவது இப்போ ஒரு பச்சை கலர் இருக்குன்னா பச்சை கலர், சிகப்பு கலரு, இது எல்லாமே சேர்ந்து தான் வந்து வானவில் கலர் ரங்கீலா மாதிரி வரும். டிசைன் டிசைன் எல்லா கலருமே 7 கலர் வரும் இல்லையா? இப்போ இதை எப்படி உருவாக்கணும்னா எல்லா கலரும் கலர் தான் உருவாக்க முடியும். அதுக்கு தேவையான ஒரு கலர் தான் வந்து இந்த கலர் பேஸ். இப்போ என்கிட்ட இருந்து ஒருத்தர் வந்து ஒரு சேவல் வாங்கியிருக்காருன்னு வச்சுக்கலாம், அது என்னுடைய சேவல், ஓகேவா? இப்போ அவரே வந்து இன்னொருத்தர்கிட்ட போயிட்டு ஒரு கோழி வாங்கிட்டாருன்னு வச்சுக்கலாம், அது அவருடைய கோழி. இப்போ அவருடைய கோழியை என்னுடைய சேவலையும் வந்து வாங்கிட்டு போனவர் போட்டு ப்ரீட் பண்ணுவார். இது வந்து புதுசு, சேவலும் புதுசு வேற, புது கோழியும் வேற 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 இருந்தது. இது ரெண்டுத்தையும் போட்டு அவர் ப்ரீட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ப்ரீட் பண்ணதுக்கு அப்புறமா அவருடைய அந்த சேவல் கோழிக்கு வந்த ஒரு கோழி குஞ்சு இருக்கு இல்லையா, அது வந்து வந்துருங்க. இப்போ என்னுடைய சேவலுக்கும் இன்னொருத்தருடைய கோழிக்கும் வந்து போட்டு எடுத்த பிரீடு, யார் பிரீடு? அவர் உருவாக்கின விடைங்க. அதாவது என்னுடைய பேர் இருக்கும், அவருடைய பேர் இருக்கும், இவருடைய பேர் இருக்கும், 3 பேருடைய பேர் இருக்கா? ஓகே. இப்போ ப்ரீட் பண்ணிட்டாங்க. யார் ப்ரீட் பண்ணா? அவர் ப்ரீட் பண்ணாங்க. ஓகே. அவர் மறுபடியும் என்ன பண்ணுவார், சரி இதை இதில் வந்த விடைங்களையே இதோடைய அம்மாவும் அப்பாவும் இருக்கு இல்லையா, அதுக்கே போடுவாங்க. இல்லைன்னு வச்சுங்க, அதுக்கு வந்த விடையிலேயே ஜோடால் ஜோடல் கோழி இருக்கு இல்லையா, இது ரெண்டுத்துக்குமே போடுவாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு 50 50 50 50 சேர்ந்தா 100 ஆயிடுச்சுங்களா? இப்போ அந்த 100லேருந்து வந்த அந்த 50 இருக்கு இல்லையா, அந்த 50யும் இந்த ஒரு 50யும் சேர்ப்பாங்க, புரியுதுங்களா? இப்போ இந்த 50 சேர்க்கும்போது அது ஒரு 100 ஆகிடும், இது ஒரு புது 100 ஆகிடும். ஓகே, இது ஒரு புது 100 இருக்கும். இப்போ இதே அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது அநேகமாக உங்களுக்கு புரியாது நினைக்கிறேன். ஓகே, மிக்ஸ் பண்ணும்போது ஒரே இனம், அதாவது ஒரே வழிகால் சேவல் கோழிங்க வந்து உருவாயிடும். அதாவது ரத்த ஜீன் இருக்கு இல்லையா, அந்த ஒரே ஜீன் வந்து உருவாயிடும், ஒரே லைனேஜ் அப்படின்ட்டு. இப்போ என்னுடைய பேரும் இருக்கும், அவருடைய பேரும் இருக்கும், ரெண்டு பேர் பேரும் கலந்து போய் ஒரு புதுவிதமான ஒரு உயிர் உண்டாகி அது வந்து இருக்கும். இப்போ அவர் என்ன பண்ணுவார், ஒரு வேளை களத்து கொண்டு போயிட்டு ரொம்ப நல்லா டாப்பாக பெஸ்ட்டாக களத்தில் அழகாக பந்தயம் அடிச்சுட்டு வராரு, டப்னிங்களெல்லாம் சூப்பராக கலக்கிட்டு வராரு அப்படின்னாக்கா அவர் நினைப்பாரு, இதை நம்ம விடக்கூடாது, நம்ம இதை வந்து அப்படியே தக்க வச்சுக்கணும், இதை நம்ம காப்பாற்றிக்கணும், இதுதான் நமக்கு வந்து பேர், இதுதான் நமக்கு சொத்து, இதுதான் நமக்கு வந்து எல்லா சந்தோஷமும் எல்லாமே இதுதான் அப்படின்னு சொல்லி நினச்சி முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா அந்த அதாவது ஃபர்ஸ்ட் ஏ ஆயிடுச்சா, செகண்ட் வந்து பி வந்து அவர் உருவாக்கி இருக்கிறாரா, இப்போ அந்த பிக்கும் ஏவுக்கும் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. மிக்ஸ் பண்ணும்போது இப்போ பாதி அம்மாவும் பாதி அப்பாவும் இருக்கிறது மிக்ஸாக இருக்கிற ஒரு பிரீடில் வந்த ஒரு சேவலோ கோழியோ இது மறுபடியும் அது அம்மாவுக்கோ இல்லை அப்பாவுக்கோ போட்டு விடை எடுக்கும்போது என்ன ஆகுனாக்கா அந்த உள்ள இருக்கிற அந்த ஜீன் இருக்கு இல்லையா, அதாவது 100% ஒரே சேவலுக்கு இருக்க வேண்டியது இருக்காம அம்மாவுடைய ஜீனும் இருக்கும் அப்பாவுடைய ஜீன் இருக்கும், ரெண்டுமே கலந்து இருக்கிறது தான் வந்து பி. ஓகே, இப்போ இந்த பியை தூக்கின்னு போயிட்டு ஏல போட்டோம்னா இப்போ அந்த ஆல்ரெடி இந்த பி வந்து அம்மா பாதியும் அப்பா பாதியும் இருக்குது. ஓகேவா, இப்போ இந்த ஒரு கோழி வந்து ஒரு ஏவா இருக்குது, அது வந்து வேற. இப்போ இந்த பியை எடுத்துட்டு போய் ஏல போட்டு மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகுனாக்கா இந்த ஏவுக்கும் பிக்கும் வர விடைங்க இருக்கு இல்லையா, இந்த ஏவுக்கும் பிக்கும் வர விடைங்க என்ன பண்ணுனாக்கா இந்த ஜீனும் இருக்கும் இந்த ஜீன் இருக்கும். சில நேரம் கோழி லைனுக்கு பறக்கும், சில நேரம் சேவல் லைனுக்கு பறக்கும், ரெண்டுமே கலந்து கட்டி பறக்கும். அப்போ சிலது அப்படி பறக்கும், சிலது இப்படி பறக்கும். ஓகே, அப்போ என்ன ஆயிடுச்சு, இப்போ அதுவும் அதுவும் கலந்து 50 50 கலந்து ஒரு 100 உருவாக்கி இருக்கிறோம். இப்போ இந்த 100 பார்க்கும்போது அந்த 50க்கும் இருக்கு, இந்த 50க்கும் இருக்கு, ஒரே 100ல ரெண்டு 50 இருக்குதா? ஓகே, ரெண்டு 50 ஆச்சுங்களா. இப்போ என்ன பண்ணுவோம், இந்த ரெண்டு 50க்கும் ஒரு ரெண்டு வேடைங்க வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு கோழி ஒன்று சேவல் ஒன்று, இதை ரெண்டுத்தையுமே போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணும்போது இப்போ என்ன ஆகுனாக்கா அடுத்த ஜெனரேஷன் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ஆயிடுச்சா, இப்போ சி ஆகிடும். சிக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஒரே இனமாக ஆகிடும், ஒரே லைன் ஆச்சு. அதாவது அதெல்லாம் ஃபர்ஸ்ட்னு வச்சுங்கப்பா, ஃபர்ஸ்ட்டு ஏ போயிடுச்சு, பி போயிடுச்சு, சி. இப்போ சி வந்து முழுக்க முழுக்க 100% ஒரே பிளட் லைனேஜில் ஒரு சேவலோ கோழியும் உருவாயிடுச்சுங்களா. இப்போ வந்து இப்போ இன்பிரீட் எங்கே ஸ்டார்ட் ஆகுதுனாக்கா இந்த மூணாவது ஜெனரேஷனில் தான் வந்து இன்பிரீடு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது சியில் தான் வந்து இன்பிரீடை வந்து அதாவது என்ன சொல்றது, அடிக்கல் நாட்டாங்கல்ல, அந்த அடிக்கலுக்கு இது தான் வந்து சி தான் வந்து மெயின். இப்போ இந்த சிவுக்கும் ஏவுக்கும் போட்டு ப்ரீடு பண்ணோம்னா இன்பிரீடு, புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ அதே இந்த சிக்கும் ஏல வந்த சேவலுக்கும் போட்டு ப்ரீட் பண்ணால் இன்பிரீடு. ஓகே, இப்போ இந்த சி கூட இருக்கிற சேவல கோழியை தூக்கின்னு போயிட்டு ஏவுக்கு போட்டிங்கன்னா இன்பிரீடு. புரியுதுங்களா? இப்போ இந்த மாதிரி இப்போ ஒரே பிளட் லைன் வந்து நம்ம வந்து உருவாக்கிடுவோம். உருவாக்கிட்டு இப்போ ஃபர்ஸ்ட் இப்போ இருக்கிறது வந்து சி இருக்குது. இப்போ ஏவை தள்ளிட்டோம், பியை தள்ளிட்டோம், சி மட்டும்தான் நம்மகிட்ட இருக்குது. சி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அம்மாவும் அப்பாவும் கலந்து புது ஒரு ஜெனரேஷன் உருவாகி புது ஒரு உருவமாக நம்ம கிட்ட வந்து தங்கிடுச்சு. இப்போ இந்த உருவத்தில் இருக்கிறது அம்மாவுக்கு இருக்கும் அப்பாவுக்கு இருக்கும் கலந்து கட்டி சிங்கிளாக இருக்கும், ஒரே லெவலில் ஒன்று சி வந்து உருவாயிடுச்சு. இப்போ இந்த சியை வச்சு நம்ம என்ன பண்ணோம், இப்போ இந்த சிக்கும் இப்போ சி கூடவே பொறிச்சு வழங்கியிருக்கோம் இல்லையா, இப்போ அந்த சிக்கும் சிக்கும் போட்டு எடுக்கும்போது இது வந்து முழுக்க முழுக்க இன்பிரீட், அதாவது நாலாவது ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இன்பிரிட் கோழிங்க ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த இன்பிரிட் ஆயிடுச்சா, இப்போ நாலாவது இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து எடுத்து பார்த்தாச்சு, ரெண்டாவது பார்க்கும்போது ஓகே, களத்துக்கு ஓகே ஆயிடுச்சு. இப்போ மூணாவது பார்க்கும்போது களத்துக்கு சூப்பர் ஆயிடுச்சு. இப்போ நாலாவது பார்க்கும்போது களத்துக்கு சில நேரம் ஓகேவா இருக்கும், சில நேரம் ஓகே இல்லாமல் இருக்கும். இப்போ நாலாவது வரைக்கும் போனீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்பிரிட் ஆயிடுச்சு. அதாவது 25 25 25 25 எடுத்தீங்கன்னாக்கா 100 100% இன்பிரிட்ல ஒரு சேவல் கோழி உருவாக்கியாச்சு. இப்போ இதுக்கு எவ்வளோ நீங்கள் மெனக்கடுவீங்க? நான் சொல்கிற வீடியோ வந்து 20 நிமிஷமா இருந்துச்சுனாக்கா எவ்வளோ மெனக்கடுவீங்க? அதுக்கு ஒரு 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 வருஷம், அதுக்கு ஒரு வருஷம், அதுக்கு ஒரு வருஷம், அப்படியே 4-5 வருஷம் ஆயிடுமா? ஓகே. இப்போ சி உருவாக்கி வச்சிருக்க அந்த சேவல் கோழிங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரே லைனேஜ், ஒரே லைன், அதாவது என்னோட லைனேஜ் மிக்ஸ், அவரோட லைனேஜ் மிக்ஸ், ரெண்டும் கலந்து கட்டி கொலாபரேஷன் ஆகி எது எங்கே இருக்குன்னு தெரியாமல் ஒரே லைனேஜில் ஒரு சேவல் கோழி உருவாக்கியாச்சு. அவர் தான் நமக்கு வந்து தலைக்கட்டு. இப்போ இதுக்கும் இதுக்கும் ஜோடால் ஜோடாலுக்கும் போட்டு எடுத்தீங்க, இல்லை ஜோடாலுக்கும் ஆயாவுக்கும் போட்டு எடுத்தீங்க, இல்லை இதுக்கும் அப்பாவுக்கும் போட்டு எடுத்தீங்கன்னாக்கா எதுக்கு போட்டு எடுத்தாலும் ஒரே லைனேஜ். இந்த ஒரே லைனேஜ் வந்துருச்சுன்னு வச்சுங்களா, உதாரணத்துக்கு ஜோடால் ஜோடாலுக்கும் போட்டு எடுத்துட்டீங்க, ஒரே லைனேஜ் ஆயிடுச்சுங்களா, அது வந்து இன்பிரிட் ஆயிடுச்சு. அதுக்கு அதாவது இப்போ சி முடிஞ்சு சிக்கு அப்புறமா இ கொண்டு வச்சுங்களா, இ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இன்பிரிட் ஆயிடுச்சு. இந்த ஈக்கும் ஈக்குமே போட்டு எடுத்தீங்க, இல்லை ஈக்கும் சிக்கும் போட்டு எடுத்தீங்கனாலும் இன்பிரிட் ஒரே லைனேஜ் ஆகி போச்சு. இப்போ இதுதான் இன்பிரிட். இப்போ நாளடைவில் என்னாச்சு, 4 தலைமுறை 5 தலைமுறைக்கு அப்புறமா இது என்ன ஆகுனாக்கா என்னென்ன ஃபால்ட் வரும்னா சொல்றேன், நல்லா தெரிஞ்சுங்க. அஞ்சாவது தலைமுறைக்கு அப்புறமா ஃபுல் அண்ட் ஃபுல் இன்பிரிட் ஆனதுக்கு அப்புறமா என்ன ஆகும்னாக்கா சேவல் கோழிங்க பார்க்கறதுக்கு நல்ல வெயிட், உடல் கட்டு சூப்பராக இருக்கும், பார்வைக்கு பக்காவாக இருக்கும். ஆனால் அடித்தோலை வந்து வரும். அடி வாங்கி வைக்கும் போது வாங்கி வச்சுக்கூடிய கெப்பாசிட்டி கம்மியாயிடும் <clears throat> ஒன்று. அதே மாதிரி இப்போது சில கோழிங்க வந்து ப்ரீட் பண்ணும்போது என்ன ஆகுனாக்கா இந்த பொரிக்கிற கோழி குஞ்சுங்க வந்து முடமாவோ கோண கவுலாவோ பிசுறு ரக்கையாவோ கோண வாலாவோ இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிடுச்சுங்களா. அடுத்தது இந்த கோழிங்க அதிகபட்சம் அந்த இ கண்டிஷனில் இருக்கிற அந்த கோழிங்க, இ கிடையாது, இ கண்டிஷன் ஏபிசிடியில் இ இடத்துல இருக்கிற அந்த சேவல் கோழிங்க சப்போஸ் நீங்கள் களத்துக்கோ எங்கேயோ அப்படிங்க பார்க்கும்போது கீழே சுற்ற ஆரம்பிச்சிருங்க. கீழே அப்படி சுற்ற ஆரம்பிக்கும், புரியுதுங்களா? கீழே சுற்ற ஆரம்பிக்கும். அது நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, லைக் பண்ண மாட்டோம், தள்ளி விட்டுருவோம். சில கோழிங்க வந்து ரெக்கை அப்படி அதாவது இப்படி பறந்து பறக்கிறத விட ரெக்கை இப்படி தூக்கிட்டே பறக்கும், பார்த்துருப்பீங்க, அப்படி இப்படி அப்படி ரோபோ மாதிரியே தூக்கிட்டே பறக்கும். காரணம் என்னக்கா, இன்பிரில் ஏதாச்சும் வந்துச்சுனாக்கா அது அடிச்சிருவாங்களோ ஐயோ பயந்துக்கிட்டு ஐயோ ஐயோ அப்படி அந்த பயத்திலே பண்ணுற மாதிரி பண்ணும். இப்போ அந்த மாதிரி இருக்கிற சேவல் கோழி நம்ம என்ன பண்ண முடியும், யூஸ்லெஸ் ஆகிடும். யூஸ்லெஸ் ஆகிடுமா? ஆனால் இந்த கோழி தான் நமக்கு வந்து முக்கியம், புரியுதுங்களா? அதுதான் நமக்கு வந்து அச்சாணி, ஒரு அச்சாணி. அதுதான் நம்ம உருவாக்கி வச்சிருக்கிற ஒரு சேவல் கோழிங்க, தரமாக பியூரா ஒரே இனத்துல உருவாக்கி வச்சிருக்கிற ஒரு சேவல் கோழிங்க இன்பிரீட்ல. இவர் தான் நமக்கு அச்சாணி. இவரை வச்சு நம்ம 1000 கோழி உருவாக்கலாம், புரியுதுங்களா? அதுக்கு அந்த சேவலுக்கு தகுந்த மாதிரி கோழி இல்லைன்னா கூட ஏதாச்சும் ஒரு கிராஸ் கோழி எட்டு வந்து போட்டிங்க ப்ரீட் பண்ணினா கூட அதுக்கு வர பிள்ளைங்க அட்டகாசமாக பறந்து காட்டும் உங்களுக்கு. புரியுதா உங்களுக்கு? புரியுதா புரியலன்னு தெரியல. இருந்தாலும் ஏன்னா இந்த இன்பிரீடு வந்து உங்களுக்கு நான் ஒரு போர்டு வச்சு எழுதி அப்படி காட்டினா தான் வந்து உங்களுக்கு வந்து புரியும், கரெக்டாக புரியும். இருந்தாலும் நம்ம வந்து சொல்கிறோம், நம்ம டீச்சர் கிடையாது இல்லையா, அதனால வந்து வாயால சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது இப்போ இந்த இ இன் கண்டிஷனில் இருக்கிற 4வது 5வது ஜெனரேஷனில் இருக்கிற ஒரு சேவல் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்பிரீடில் இருக்கும். சில பேர் வந்து சொல்லுவாங்க, இல்லை நான் இன்பிரீட் தான் பண்ணுறேன், நான் இன்பிரீட் கோழிலாம் என்கிட்ட நல்லா இருக்குதுங்க, நல்லா தான் இருக்கும். சீக்கு தாக்கு பிடிக்காது, இன்பிரீட் கோழிங்க சீக்கு தாக்கு பிடிக்காது. பிறப்பு வந்து கொஞ்சம் ஒரு சிலது வந்து டேமேஜ் பீஸாக வரும், கொஞ்சம் முடமாகவும் கோணக்காலாகவும் வரும். ஓகேவா? அதே மாதிரி தலை சுற்றி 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 உத வாங்காமல் பயந்து அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் சேட்டெல்லாம் பண்ணுறோம், உதக்கி பயந்து பண்ணுறோம். அது நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இருக்கிறதுனால இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஒதுக்கிடுவோம் வேணான்ட்டு. ஆனால் அதை யார் வாங்கிட்டு போய் ஒருத்தர் வச்சு இது நம்ம ப்ரீடிங் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீடிங் பண்ணுறாரோ அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த சேவல் கோழிக்கு வந்த பிள்ளைங்களை வாங்குறதுக்கு கியூ கட்டி நிற்பாங்க. காரணம்னாக்கா அவர் தரமான சேவல், புரியுதுங்களா? ஒரு தரமான சேவலை உருவாக்க முடியுமா, தரமான சேவலை உருவாக்கி காட்டு பார்க்குற அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த தரமான சேவலை உருவாக்குறதுக்கு இத்தனை வருஷம் ஆகும். மேக்ஸி குறைஞ்சது ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆகும் நீங்கள் அந்த 5வது தலைமுறையை உருவாக்குறதுக்கு. இப்போ அந்த 5வது தலைமுறை உருவாக்கி ஒருத்தர் வச்சிருக்கிறாரு, அதை போய் ஒருத்தர் வாங்கிட்டு வந்து புது தலைமுறையை உருவாக்குறாருன்னா அவர் தான் பெஸ்ட்டு சேவல் கோழிங்க, அவர்கிட்ட தான் இருக்கும். இதை நம்ம தேட முடியாது, நமக்கு கிடைக்காது. பை லக்கில் வந்து இந்த மாதிரி யாருக்காச்சும் கிடைச்சிரும், அவங்க வந்து சூப்பராக கலக்குவாங்கன்னு வச்சுக்கலாம். ஏன்னாக்கா என்கிட்ட இருக்கிற சில சேவல் கோழிங்க நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஒரே கலராக இருக்கும், ஒரே மாதிரி ஷேப்பாக இருக்கும், எல்லாமே பார்த்தீங்கன்னா கல்வாவாக இருக்கும், எல்லாமே கதராக இருக்கும், எல்லாமே கிளி கொண்டையில் இருக்கும். நமக்கு வந்து எந்த கோழி எதுக்கு வந்தது, எந்த கோழி எதுன்றது நமக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும். ஆனால் பார்க்கறதுக்கு நமக்கு சந்தோஷமா இருக்கும், பரவாயில்ல என்னடா ஒரே கருப்பாக இருக்கும், ஒரே மாதிரியா இருக்குது, எந்த கோழி எதுன்னே தெரியலன்னுவாங்க. ஆனால் இது நாளடைவில் நாளடைவில் என்ன ஆயிடுச்சுனாக்கா இந்த மாதிரி ஃபால்ட் எல்லாம் வர ஆரம்பிச்சு, புரியுதுங்களா? நான் ஏன் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஃபால்ட் எல்லாமே வந்து வர ஆரம்பிச்சுது. வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு இந்த நம்ம ஒரு லைனேஜ் மெயின்டைன் பண்ணுறோம்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த இ கண்டிஷனில் போய், அதாவது 5வது தலைமுறையில் போய் நிற்கும் போது அப்போ தான் நமக்கு தெரியுது, ஓஹோ ஒரே லைன் மெயின்டைன் பண்ணாக்கா இந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் வரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், ஓகே நம்மக்கிட்ட எல்லா விஷயமும் இருக்கிறனால ஓகே ஒரே லைனேஜை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் குழப்பம் தான் செய்வோம்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற வேற ஒரு கோழி எடுத்து இந்த சேவலுங்களுக்கு போட்டு அதை ப்ரீட் பண்ணிட்டு அதோடைய பிள்ளைங்களை நம்ம ரிசல்ட் பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி ரொம்ப டாப்பாக பெஸ்ட்டாக சூப்பராக வந்துச்சு. இப்போ இந்த சூப்பரை உருவாக்கணும்னா நீங்கள் 4 வருஷம் 3 வருஷம் மெனக்கட்டால் மட்டுமே இந்த சூப்பர் வந்து உங்களால் உருவாக்க முடியும். இந்த 4 வருஷம் 5 வருஷம் வரைக்கும் ஒரு சூப்பர் சேவலை உருவாக்குறதுக்கு நீங்கள் நினச்சி மெனக்கட்டு வெயிட் பண்ணி அதை போட்டு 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 பண்ணுறதுக்கு ஒன்று வெறுத்துரும், இல்லைன்னா சே வானா போன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிடுவோம். அப்படிங்களா? அதனால் நீங்கள் ஒரு 10-20 நிமிஷம் நம்ம வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி சேவல் கோழிகளை எடுத்துகிட்டு போய் கரெக்டாக வச்சு மெயின்டைன் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா நான்லாம் வந்து எதிர்பார்ப்பேன், யார்ட்டையாச்சும் ஒரு சேவல் நல்லா கம்பீரமாக இருக்குது, நல்லா ஆட்ட சட்டமாக ஊட்டமாக நல்லா வெயிட் ஹைட்டாக இருக்குது, சப்போஸ் முறைக்கல, விடையிலேருந்து முறைக்கவே இல்லை அப்படின்ற கண்டிஷன் சேவல் யாராச்சும் வச்சுருந்தாங்கன்னா ஐயோ நம்ம கிடைக்காதா, யாருக்கும் தயார் தரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினச்சிக்குவேன். உள்ளுக்குள்ளே யாராவது கிடைக்காதா, யாராவது கொடுக்க மாட்டாங்களா இந்த சேவல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கும்போது கொடுக்க மாட்டாங்க, யாரும் கிடைக்காது. ஏன்னா அந்த மாதிரி இருக்கிற சேவலுங்க இது வேறு எதுக்கு வெளியில் வைக்கணும்னு சொல்லிட்டு அழகாக வந்து போட்டுருவாங்க, வேலை முடிஞ்சிடும், சாப்பிட்டு ருசி பார்த்துருவாங்க. அதனால் அந்த மாதிரி சில சேவலுங்க இந்த மாதிரி விதத்துலேருந்து வர சேவலுங்க தான், புரியுங்களா?
ஏன்னா நிறைய பேர்ட்ட சேவலுங்க இருக்கும். மேபி இந்த வீடியோ பார்த்து நிறைய பேருக்கு வந்து புரியலாம். நிறைய பேர்ட்ட வந்து கத்தியில் ஆயிருக்கும் சேவல், முறைச்சிக்கவே இல்லைண்ணே அப்படின்வாங்க. ஆனால் சேவலை பார்த்தீங்கன்னா நல்ல 16 சைஸ் இருக்கும், நல்ல ட்ரிபிள் பாடியில் இருக்கும், அனைத்து கண்டிஷனும் பக்காவாக இருக்கும். ஆனால் முறைக்காது. காரணம் என்னக்கா, உள்ளுக்குள்ள மனசு வந்து அதுக்கு வந்து முறைக்கணுன்ற ஒரு எண்ணமும் இருக்காது. நம்ம போயிட்டு இன்னொருத்தவங்க கூட மோதணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் வராது. ஐயோ நமக்கு எதுக்குப்பா வேலை வெட்டி இல்லாமல் நம்ம வந்தோமா, நாலு பொறுக்கணுமா, ஏதாவது கோழி கீழே மிச்சமா உரமாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். அந்த மாதிரி சேவல் தான் வந்து சுத்தமான தரமான வெப்போர் சேவல். புரியுதுங்களா? அதாவது ப்ரீடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு சேவலை நீங்கள் எடுத்துகிட்டு போய் அதை போட்டு ப்ரீடிங் பண்ணி உங்களுடைய பொருள் புது பொருளை உருவாக்குனீங்கன்னாக்கா அதுதான் உங்களை வந்து கை கொடுக்கும். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, எங்கன்னு தெரியலடா வந்தான் ஒருத்தான் இங்கேருந்து சேவலம் வாங்கிட்டு வீட்டை டோக்கலா போட்டே தான் போட்டான், அதுக்கு வந்த பிள்ளைங்களா என்ன மாதிரி பறக்குதுங்க அப்பா பாப்பா பாப்பான்னு இல்லையா. காரணம் என்னன்னாக்கா <laughs> இதுதான். புரியுதுங்களா? இதுதான் வந்து இன்பிரீட்ல இருக்கிற சில நுணுக்கங்கள். இந்த இன்பிரீடை உருவாக்குறது கஷ்டம், ஆனால் உருவாக்குறதுலேருந்து உருவினும் போய் புதுசாக உருவாக்குறது சூப்பரான திறமையான விஷயம். இதுக்கோசரம் நம்ம வெயிட் பண்ணிட்டே இருக்கணும். பாத்துக்கணும், யார் உருவா, யார் தருவாங்க, 5 வருஷம் வெயிட் பண்ண முடியுமா? கஷ்டம். பை லக்கு பை சான்ஸ் வந்து கிடைச்சிடும். இப்போ நம்மகிட்ட வந்து இப்போ இந்த மாதிரி இருக்குதுன்னு உடனே நம்ம என்ன பண்ணோம், நிறைய பொருளுங்க அதுல வந்து நிறைய பேர் கொடுத்துரும், போன இடத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வரைக்குமே பேர் இருக்குது. அந்த அளவுக்கு அந்த பொருளுங்க தரமாக வந்துச்சு. காரணம் என்னக்கா, ஒரிஜினல் இன்பிரீடு 100% கோழிங்களை நம்ம கொடுக்கும்போது அவங்கள்ட்ட இருக்கிற கோழிங்களை மிக்ஸ் பண்ணி அதில் வர புது ஜெனரேஷனு சூப்பராக வந்துச்சு. இன்னைக்கு கூட என்ன அந்த லைனில் கொடுங்க, இந்த எங்கேருந்து கொடுக்குறது, நம்ம அது மறுபடியும் உட்காந்துட்டு 5 வருஷம் மெனக்கணும். புரியுதுங்களா? அதனால இன்பிரீடுனாக்கா இந்த மாதிரி சில விஷயங்கள் வரும். அதனால நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தான் புரிஞ்சுக்கிட்டு வளர்த்துங்க. ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தது இது மாதிரி நிறைய விஷயங்களை போட்டு வரேன். பை பாய். நான் உங்கள்.